ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த புதன்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசைன்றதுனால இன்னைக்கு வந்து செய்யணும். பொதுவாக புதன்கிழமைக்கு ஒன்று சொல்லுவாங்க, பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு இந்த நாளுடைய பெருமையை அதிகப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. ஸோ புதன் பகவானுக்கு அதிதேவதையாக திகழக்கூடியவர் பெருமாள் அப்படின்றதுனால இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்யும் போது பெருமாளுடைய அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டை இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. அது கூடயே நீங்கள் ஸ்கெட்ச் ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை கலரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மகாலட்சுமியுடைய பீஜ மந்திரம் அப்படின்றது ஸ்ட்ரீம். நீங்கள் வந்து நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க, ஸ்ட்ரீம் அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஸ்ட்ரீமை அந்த பட்டையை வந்து பட்டையில் எழுதிட்டு அதை வந்து ஒரு அகல் விளக்குலேயோ இல்லை வீட்டு நில ஒரு சின்ன தட்டுலேயோ இல்லை அகல் விளக்குலேயோ வச்சு வீட்டு நிலவாசல்ல வந்து.